கதர் மற்றும் கிராம பொருட்களை அதிக அளவில் வாங்கி நாட்டுக்கு வலிமை சேர்ப்போம், முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. கதர் உற்பத்தியில ஈடுபட்டிருக்க கதர் நூற்போர் மற்றும் நெய்வோர் அனைவருடைய வாழ்க்கையிலும் உயர்வை ஏற்படுத்தி கதர் தொழிலுக்கு கை கொடுக்கிற வகையில தேச நலன் காக்கும் கதர் மற்றும் கிராம பொருட்களை அதிக அளவில் வாங்கி நாட்டுக்கு வலிமை சேர்த்திட வேண்டும்னு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மாணவ மாணவியர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில தமிழகத்தில் இருக்க கதர் நூற்பாளர்கள் மற்றும் நெசவாளர்களோட பொருளாதார மேம்பாட்டினையும் அவங்களோட நலன்களையும் கருத்துல கொண்டு கதர் கிராம தொழில் வாரியம் மூலமா தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது. இந்திய விடுதலை போராட்டத்தின் போது அகிம்சை ஆயுதமா அண்ணல் காந்தியடிகள் முன்மொழியப்பட்ட கதர் கைத்தறி ஆடைகளை தயாரிக்கிறது, அதையே அணியறது என்பதோட அடிப்படையில கயிறு ஆட்டைகளை கொண்டு நூல் நூற்பதிலும் கதர் ரகங்களை நெசவு செய்வதிலும் தமிழகம் முன்னோடியா திகழ்ந்துட்டு வருது. கிராமப்புறங்கள்ல இருக்க கதர் நெசவாளர்களால நவீன சூழலுக்கு ஏற்ப புத்தம் புது வடிவமைப்புகளை கண்ணை கவரும் வண்ணத்துல நெசவு செய்யப்படுற கதர் ஆடைகள் மற்றும் கிராமப்புற கைவினை கலைஞர்களால் உற்பத்தி செய்யப்படுற பலதரப்பட்ட கிராம பொருட்களை தமிழகத்தில் இருக்க கதர் அங்காடிகள் மூலம் விற்பனை செய்திட தமிழக அரசு தூண்டுகோலா துணை நின்று அனைத்து உதவிகளையும் செய்துட்டு வருது. கதர் மற்றும் கிராம பொருட்களை அதிக அளவில் நீங்களும் வாங்கி நாட்டுக்கு வலிமை சேருங்கள்னு முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்திருக்காரு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.